கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவலில் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டிக்கிட்ட வந்து ராஜா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இப்போ எப்படியாவது கார்த்தியை வந்து மணமேடையில் வந்து உட்காரணும், அந்த மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை வாங்கணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க பாட்டி, அதுக்கு ஏற்கனவே நான் ஐடியா பண்ணிட்டேன் அப்படின்ற. என்னப்பா சொல்கிற அப்படின்னோன்னா, ஆமாம் முதல்ல அத்தை வந்து ரேவதிக்கு தான் வந்து புடவை வந்து கொடுப்பாங்க, அதுக்கு அடுத்தது மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை வந்து கார்த்தியை வாங்க வைக்கிறதுக்கு அந்த மகேஷ் வந்து அங்கே இல்லைன்னா நிச்சயமாக வந்து கார்த்தி தானே வாங்கி ஆகணும், ஏன்னா அவன் தானே துணை மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொன்னான். சரிப்பா, அவனை வந்து எப்படி வாங்க விடாமல் பண்ணுறது, அதுக்கு தான் நானும் வந்து உங்கள் பேரை ஆனந்தும் இருக்குமே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்கிறப்ப அருண் வேறு இருக்காப்புல, இது போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, சரி ஆனந்த் நீ இங்கேயே இரு, நான் அருணை அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் மயில் வந்து சத்தம் இல்லாமல் நான் வந்தால் கூட சந்தேகப்படுவாங்க, அதனால் நீயே போயிடு அப்படின்னு சொன்னாங்க. இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் சொல்ல சொல்ல இந்த பக்கம் கரெக்டாக வந்து அருண் வந்து சத்தம் இல்லாமல் போய் வந்து மகேஷை வந்து கரெக்டாக ஒரு ரூமில் வந்து தள்ளி விட்டுட்டு கதவை வந்து தாப்பா போட்டுறாங்க. தாப்பா போட்டதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து கதவை வந்து தட்டி பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தா அது 4வது மாடியில் இருக்கிறதுனால அவர் போடுற வந்து கதவை தட்டுற சத்தம் வந்து யாருக்குமே கேட்க மாட்டேங்குது. ஏன்னா அது ஸ்டோர் ரூம் இல்லையா. சரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாட்டி நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து எல்லா விஷயமும் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர்ம்பா, நம்ம நிச்சயமாக வந்து இன்றைக்கி வந்து கார்த்திக் ரேவதி கல்யாணத்தை நடத்தி முடிக்காமல் நம்ம விடக்கூடாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து குடும்பமாக வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வச்சு வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கணும் அப்படின்னு வந்து மயில் சொன்னோன்னே, என் பேரனுக்காக வந்து நீ எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, உங்கள் பேரனுக்காக மட்டும் கிடையாது, ரேவதி வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு எனக்கு என்ன இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா என்னை சந்தோஷப்படுற மொதல் ஆள் நானாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து சொன்னோன்னே, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக மணமேடையில் வந்து ரேவதியை வந்து கூப்பிட்றாங்க. இந்த பக்கம் வந்து ராஜராஜனும் சரி சாமுண்டேஸ்வரி ரெண்டு பேரும் சேர்ந்து, ரேவதி இந்தா வாங்கிக்க, உனக்கு வந்து மூர்த்த புடவை, நீ எப்போவுமே வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருப்ப, அது நிச்சயமாக வந்து நான் வந்து உனக்கு கொடுக்குற வாக்கு அப்படின்னு சொல்கிறப்ப என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜனும் சாமுண்டேஸ்வரியும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சரி மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸு மாப்பிள்ளை எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயாவையும் காணோம். சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க, மகேஷை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து பார்த்தா சாமுண்டேஸ்வரி வந்து இதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் இப்போ பாரு அத்தை வந்து கரெக்டாக வந்து கார்த்தியை கூப்பிடுவாங்க அப்படின்னப்ப கரெக்டாக வந்து கார்த்தியை வந்து கூப்பிட்றாங்க. நீயே வந்து ட்ரெஸ்ஸை வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறப்ப மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை நான் எப்படி மேடம் வாங்க முடியும் அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு நீ வந்து துணை மாப்பிள்ளை தானே, மாப்பிள்ளையை சுற்றி முற்றி தேடி பார்க்குறான், ஆளை காணோம், அதனால் நீயே வந்து வாங்கிக்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி சொல்கிறத வந்து எதுவும் பேச முடியாமல் அப்படியே கார்த்தி நிற்கிறாங்க. இல்லை மேடம் மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை வந்து நான் வாங்கினா சரியாக இருக்காது அப்படின்னு கார்த்தி வந்து விடாமல் சொன்னோன்னே, என்னங்க பார்த்துட்டு இருக்கீங்க, ராஜராஜனும் சரி இந்த பக்கம் எல்லாரும் வந்து மயிலேருந்து சொன்னோன்னே பரவாயில்ல வாங்கிக்க சிலம்பம், அதான் அத்தையே சொல்கிறாங்கல்ல விருப்பப்பட்டு அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து மயில் என்ன திட்டப்பட்டுறாங்க புரியுது. அதோட முடியுது எபிசோடு.